இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
வாழ்க்கையிலே எவ்வளவோ சொற்களை பயன்படுத்துகிறோம். நம்முடைய சொற்கள் சில சமயங்களிலே எதிரில் இருக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றன. சில சமயங்களிலே எதிரில் இருக்கிறவர்கள் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு சொற்களை பேசிவிடுகிறோம். சில சமயங்களிலே வீணான சொற்களை கூட பேசிவிடுகிறோம். பொருளே இல்லாத சொற்களும் வாயிலே இருந்து வருகின்றன. ஆனால் மூன்று சொற்கள் ஒவ்வொரு நாளும் சரியான சூழலில் நம்முடைய வாயிலே இருந்து வர வேண்டும். இந்த மூன்று சொற்கள் ஒருவன் நிறைய நண்பர்களை பெறவும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறவும், இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளவும் உதவக்கூடிய மூன்று சொற்கள். அவை என்ன என்றால், நன்றி என்கிற ஒரு சொல், மன்னிக்கவும் என்கிற ஒரு சொல், தயவுடன் என்கிற ஒரு சொல். ஆங்கிலத்திலே thanks என்று சொல்லுகிறோம், அதே போல சாரி என்று சொல்லுகிறோம், ப்ளீஸ் என்று சொல்லுகிறோம். இந்த மூன்று சொற்கள் ஒரு சூழ்நிலையை மாற்றிவிடக்கூடியவை என்பதை நாம் உணரத் தவறுகிறோம். ஒருவர் ஒரு காரியத்தை நமக்கு செய்கிறார்னு வைங்க, நன்றி என்று நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்கள் தமிழில் விருப்பம் இருந்தால் நன்றி சொல்லுங்க, இல்லை thanks சொல்லுங்க. இந்த ஒரு சொல் அதை செய்தவருக்கு எவ்வளவு மன ஆறுதலை அல்லது மன மகிழ்ச்சியை தந்து விடுகிறது. இது மிகப்பெரிய உதவியாக இருக்கணும் என்பது கூட அல்ல. ஒரு சாலையில் பயணம் செய்கிறீர்கள், நீங்கள் ஒரு டூ வீலர் ஓட்டி கொண்டு போறீங்க, எதிரில் இன்னொருத்தர் ஒரு டூ வீலரில் வர்றார். ரெண்டு பேரும் ஒரே வேகத்தில் வர்றப்ப அவர் நின்று கொண்டு உங்களுக்கு வழிவிடுகிறப்ப thanks என்று நீங்கள் சொன்ன வார்த்தை அந்த இடத்திலே ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இதே ரெண்டு பேரும் முட்டிக்கொள்வதைப் போல நின்று கொண்டு உன்னால் தான் உன்னால் தான் என்று மோதிக்கொள்வதிலே என்ன நடக்கும்? இப்போ நன்றி என்கிற ஒரு சொல் அந்த இடத்தை எவ்வளவு பிரகாசமானதாக ஆக்குகிறது. இன்னொன்று, நம்மை அறியாமல் நாம் தவறு செய்வோம். செய்கிற தவறுகளெல்லாம் தெரிந்துதான் செய்ய வேண்டுமா? இன்னும் சொல்லப்போனால் தவறு என்பது தவறி செய்வதுதான், தப்பு என்பதுதான் தெரிந்து செய்வது. எனவே தவறு எல்லோருக்கும் இயல்பானது. இதை செய்கிறப்ப இந்த தவறினால் ஒருவருக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் வந்தால் கூட சாரி, மன்னிக்கவும் என்று சொல்லக்கூடியது அந்த இடத்திலே ஒரு அமைதியை உருவாக்கி விடுகிறது. ஒன்றுமில்லை, ஒரு பேருந்திலே பயணம் செய்கிறோம், வேகமாக ஓடுகிறோம் பேருந்து பிடிக்க, ஏதோ ஒரு அவசரமாக போகிறோம், ஒருவரை இடித்து விடுகிறோம். அவர் கையிலே இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று கீழே விழுகிறது. ஒரு வினாடி நின்று சாரி, மன்னிக்கும் என்று சொன்னால் அவர் கோபப்பட போவதில்லை. ஆனால் அதை திரும்பி பார்த்துவிட்டு ஏதோ தன்னால் அது நிகழாதது போல அமைதியாக பல பேர் போகிறோம். கீழே விழுந்தவர் எழுந்து எப்படி போகிறான் பார் என்று கேட்பார். நல்ல நிலை கெடுவதற்கு காரணம் மன்னிக்கவும் என்கிற ஒரு சொல்லை சொல்ல தவறுவது. அதே போல தயவுடன் ப்ளீஸ் ஒரு சின்ன உதவி கேட்கிறப்ப கூட ஒரு ஆணையாக கேட்காமல், இன்னும் சொல்லப்போனால் அலுவலகத்திலே நமக்கு கீழாக வேலை செய்கிறவரிடம் போய் நான் சொன்னால் வேலை செய்ய வேண்டிய நிலையில் இருப்பவரிடம் கூட தயவு செய்து இந்த வேலையை செய் என்று சொல்கிறப்ப அவர் மகிழ்ச்சி அடைகிறார். எவ்வளவோ சொற்களை சொல்லுகிறோம், எவ்வளவோ பேச்சுக்களை பேசுகிறோம். இவற்றில் நன்றியுடன் இதை செய்யுங்கள், தெரியாமல் செய்துவிட்டேன் மன்னிக்கவும், தயவுடன் என்கிற இந்த மூன்று சொற்கள் வாழ்க்கையிலே பல சமயங்களிலே நெருக்கடிகளை தவிர்த்து சுமூகமான நிலையை உருவாக்குகின்றன என்பதை மறந்துவிடக்கூடாது.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.